அது புருஷனுக்கு தெரிஞ்சா தெரியும். இதுக்கு என்ன பாட்டு போட்ட? உள்ளமே உனக்குத்தான். இதுகிட்ட கொடுத்துட்டு உன் பொண்டாட்டி எதை கொடுப்பேன்? இது பூஜைக்கு வந்த மலரே வா. ம், பூஜைக்கு வந்த மலரு புக உள்ளமே உனக்குத்தான். நாங்க கூட மண்ணள்ளி போட்டு திரியங்கிட்டு. ஏய் புரியுதா? அவன்கிட்ட என்ன பேச வேண்டியிருக்கு? நாலு நிகழ்ச்சி கட்டுறா அவனுக்கு.
நடுவர் அவர்களே,
பக்கத்துல பரோட்டா வாசம் வருது, அங்கே போய் உட்காந்துக்க.
Check check check.
ஆ செக்கு இல்லை, கேஷ் தான் தரதா சொல்லியிருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்ல நடுவர் அவர்களே. எதுக்காக தெரியுமா காத்துட்டு இருக்காங்க? பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர தனம் மாதிரியே ஒரு புள்ள கடைசியா உட்கார்ந்து இருக்குது.
டேய் ம் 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 டேய் டா, இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும்.
பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர தனம் மாதிரியே ஒரு புள்ள உட்கார்ந்து இருக்குது. அந்த புள்ள பேச்ச கேட்டுட்டு தான் போகணும். உட்கார்ந்து இருக்கக்கூடிய கண்ணியமான கூட்டம் நல்லா கைத்தட்டல் கொடுங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க.
அண்ணே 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 வாணே, ஓடாதனே அண்ணே, ஓடுறேன் அண்ணே, பசு போ வாணே வாணே பாரு தம்பி, அந்த மரத்தில் ஏறிட்டாரு.
எங்க வீ
இதுக்கு மேல நான் அந்த உசுறு வச்சு
நடுவர்களே, டோட்டல் டேமேஜ். எங்க
பதினாறரை நிமிஷம் பேசுவாங்க. நான் ஒரு மூன்றரை நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லுவேன். இந்தா வர்றான் போறான் சார், ஒன்றும் இல்லை, சுகர் கம்ப்ளைண்ட், டூ ஹவர்ஸ் தான் கெப்பாசிட்டி. நானும் இன்க்ளூடிங் மைசெல்ஃப், நம்மளும் சுகர் கம்ப்ளைண்ட். அப்படி விம்மி விம்மி வரும். நான் கொஞ்சம் அழுத்தி பேசணும்னா செட் ஆகிடும். வெளியே சொல்ல முடியாமல் நான் உட்காந்துருக்கேன். ரைட், அதெல்லாம் தீர்ப்பில் பேசுவோம். இப்போ இப்பொழுது இந்த எவனும் நடுவரை மதிக்க மாட்டீங்களடா, ஆள் ஆளுக்கு இவன் போறான்.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ணமேனி சிலையேவா.
தம்பி தம்பி அவளுங்க கொஞ்சம் காட்ட சொல்லியா கண்ணே. தம்பி, அது புருஷனுக்கு தெரிஞ்சா தெரியும். இதுக்கு என்ன பாட்டு போட்ட? உள்ளமே உனக்குத்தான். இதுகிட்ட கொடுத்துட்டு உன் பொண்டாட்டி எதை கொடுப்பேன்? இது பூஜைக்கு வந்த மலரே வா. ம், பூஜைக்கு வந்த மலரு புக உள்ளமே உனக்குத்தான். நாங்க கூட மண்ணள்ளி போட்டு திரியங்கிட்டு. ஏய் புரியுதா? அவன்கிட்ட என்ன பேச வேண்டியிருக்கு? நாலு நிகழ்ச்சி கட்டுறா அவனுக்கு.
நடுவர் அவர்களே, கொஞ்சம் பயந்த புள்ள.
ஆ பயந்த பிள்ளைன்னா வா அங்கே வந்து உட்காந்துக்க.
பெண்ணூர் மந்திரிச்சு கொடுப்போம்.
ரெண்டு பேரும் பேசுனதுல கொஞ்சம் பயமாயிடுச்சு.
பயமாயிடுச்சாம்மா?
ரொம்ப பயமா இருக்கு.
பக்கத்துல பரோட்டா வாசம் வருது, அங்கே போய் உட்காந்துக்க.
செக் செக் செக்
செக் இல்லை, கேஷ் தான் தரதா சொல்லியிருக்காங்க.
அண்ணா கொஞ்சம் நல்லா வெயிட்டா வைங்கண்ணே.
ஆமாண்ணே, நாலு கிலோ கல்லை கட்டி தொங்க விடணும். டொக்கு டொக்குன்னு அடிச்சுக்கிட்டு புடலங்காய் கட்ட மாதிரி கட்டி விடு.
தமிழே, யுத்தத்தில் வாளிலிருந்து பிறப்பாய், ரத்தத்தில் தூய்மையாக இருப்பாய், முத்தத்தில் தாய்மையாக சிறப்பாய், மொத்தத்தில் முத்தமிழாய் சிரிப்பாய். உன் நடிக்கு வளர்மதியின் பிறை வணக்கம். உட்கார்ந்திருப்போர் அனைவருக்கும் என் நிறை வணக்கம்.
என்ன வணக்கம்.
நல்லா நடுவர்களே, இத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
காசை கொடுத்து விட்டோம்னு உட்காந்துருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்ல நடுவர்களே, எதுக்காக தெரியுமா காத்துட்டு இருக்காங்க? பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர தனம் மாதிரியே ஒரு புள்ள கடைசியா உட்கார்ந்து இருக்குது.
டேய் ம் ம் டேய் டா, இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும்.
பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர தனம் மாதிரியே ஒரு புள்ள உட்கார்ந்து இருக்குதே, அந்த புள்ள பேச்ச கேட்டுட்டு தான் போகணும். உட்கார்ந்து இருக்கக்கூடிய கண்ணியமான கூட்டம், நல்லா கைத்தட்டல் கொடுக்க.
அண்ணே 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 வாணே, ஓடாதனே அண்ணே, ஓடுறேன் அண்ணே, பசு போ வாணே வாணே பாரு, அந்த மரத்துல ஏறிட்டாரு.
பாருங்க பாருங்க. எங்க வீ
இதுக்கு மேல நான் அந்த உசுறு வச்சு
நடுவர்களே, டோட்டல் டேமேஜ். எங்க வீனஸ் செல்வம் அண்ணா எதுக்காக என்னை கூப்பிட்டார்? தங்கச்சிய
ஒரு நேரம் தான்.
மகாலட்சுமியே மேடைக்கு வந்தா.
ஐயோ மகாலட்சுமிய பாருங்க ஐயா,
மேடையே சுபிச்சமாயிருக்கிற ஒரே காரணத்துக்காக
மேல சபிச்ச மாதிரி இருக்கு, இங்க சுபிச்ச.
நடுவர்களே, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கு. தஞ்சாவூர் ராஜகோபுரம், மதுரை மல்லிகைப்பூ, மணப்பாறை முறுக்கு, திண்டுக்கல் போட்டு, திருநெல்வேலி அல்வா, திருப்பாச்சினா வீச்சர்வா, திருப்பூர்னா பனியன், ஈரோடுனா மஞ்சள், சேலம்னா மாம்பழம், தூத்துக்குடினா உப்பு, தர்மபுரி குமாரசாமி பேட்டை என்றாலே நல்ல நட்புக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரர்கள் வாழ்கின்ற ஊருங்க.
பரவாயில்ல, காசை கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு.
பாருங்க, எதிர்த்து குதிச்சு குதிச்சு ஆடுறாரு.
அவர் என்ன பிரச்சனை யாருக்கு தெரியும்?
நடுவர்களை எதிர்த்து நிற்பது எவனாக இருந்தாலும் நிமிர்ந்து நிற்பது இளைஞர் கூட்டமடான ஒரு இளைஞர் கூட்டமே காத்துட்டு இருக்காங்களே.
பரவாயில்ல, தனித்தனியா கவர் பண்ணி பேசுறியா?
நடுவர்களே, இவங்களுக்கெல்லாம் பட்டாடை போத்தி வரவேற்கணும் தாங்க எனக்கு ஆசை. எங்க தர்மபுரி மக்களுக்கெல்லாம் பட்டாடை போர்த்தி வரவேற்கணும் தான் ஆசை. பட்டு பூச்சிக்கு வலிக்குமேங்கிற ஒரே காரணத்துக்காக பட்டாடை போத்தாம விட்டுட்டேன் நடுவர்.
இனிமே வருவியாடா? நம்ம குடும்பத்துக்கு தேவையானது பட்டு பூச்சியா, மண்புழுவா, பட்டா பூச்சியா, உரமா, பூச்சி மருந்தா, என்னடா கொடுமை?
பாருங்க, வெள்ளை வேட்டி சட்டை போட்டுட்டு அப்படி அழகா உட்கார்ந்துருக்காங்களே. நீங்களும் அழகா உட்கார்ந்துருக்கீங்களே. அவங்க போட்டிருக்க உடை மட்டும் வெள்ளை இல்லைங்க, அவங்க மனசும் வெள்ளைன்னு நிரூபிச்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா.
ரெண்டு கலர் சட்டையை கவுத்துருச்சா?
ஆமாங்க, எங்களுக்கு ஆப்போசிட்.
பாரு.
நடுவர் அவர்களே, இது எப்பேற்பட்ட பூர் ஊர் தெரியுங்களா? புலமையில் சிறந்த அவ்வை நீண்ட நாள் வாழ வேண்டும் என்பதற்காக அதிகமா நெல்லிக்கனியை பொறுப்பான பெண்ணான அவ்வைக்கு கொடுத்த புண்ணிய பூமி.
ஆ பார்த்தேன், வரும்போது சிலை வச்சிருந்தாங்க, பார்த்தேன். அந்த இதை கொடுத்தது ஆம்பளை,
ஏன் கொடுத்தாங்க?
ஒரு பெண்ணுக்கு கொடுத்தாங்க.
ஏன் கொடுத்தாங்க?
நான் இருந்தா கொடுக்க விட்டுருக்க மாட்டேன், நம்ம அப்ப இல்ல.
நடுவர் அவர்களே, உங்களை பத்தி பெருமையா சொல்லலாம்னு நினைச்சேன்.
சொல்லு.
இப்படி பெண்களை கேவலமா பேசாதீங்க.
கேவலமா பேசவே மாட்டேன் என்னைக்குமே.
பாருங்க கவிதை, பாருங்க கவிதை.
வாசனை நல்லா வருது. எங்க
புகழின் பின்னால் நீ போனால், புகழின் பின்னால் நீ போனால் பொய்மான், புகழ் உன் பின்னால் வந்தால் நிஜமான், அப்போதுதான் அதற்கு நீ எஜமான் என்று சொன்ன கவிதை வரிகளுக்கேற்ப நிஜமானாகவும் எஜமானாகவும் வீற்றிருக்கக்கூடிய எங்கள் நடுவர் பெருந்தகை அவர்களே.
நீங்க மானுன்னு சொல்ல வந்தா எனக்கு ஞாபகம் வருது.
என்ன நடுவர் அவர்களே?
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சான்.
ரெண்டுமா?
ஒரு மான் பேர் திரும்ப சொல்லு, ஒரு மான் பேர் திரும்ப சொல்லாத. ரெண்டு மானும் ஆத்துல தண்ணி குடிக்க போச்சான்.
சரி
இந்த திரும்ப சொல்லுங்கிற மானும் ஆத்துல தண்ணீர் வந்து செத்துருச்சான்.
சரி, திரும்பவும் சொல்லு.
செத்தது எந்த மானு? ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சான்.
சரி
ஒரு மானே திரும்ப சொல்லு, ஒரு மான் பேர் திரும்ப சொல்லாத.
சரி
ரெண்டு மானும் ஆத்துல தண்ணி குடிக்க போச்சான். இந்த திரும்ப சொல்லுங்கிற மானும் ஆத்துல வந்து செத்துருச்சான்.
சரி சரி, திரும்பவும் சொல்லு.
செத்தது எந்த மானு? ஒரு ஊர்ல
ஐயோ
நீ நாலரைக்கு கூட போக முடியாது வீட்டுக்கு. நான் பல மான் வச்சிருக்கேன்.
நடுவர்கள் அப்படி இல்லை. ஒருவரை அழ வைக்க எல்லோராலும் முடியுங்க. ஒருவரை சிரிக்க வைக்க வேண்டும் என்பது இறைவனால் கூட முடியாத புண்ணிய காரியம். அந்த புண்ணிய காரியத்தை ஒவ்வொரு விழா மேடையிலும் செய்து வருகின்ற மாபெரும் நடுவர் அவர்களே உங்களையும் வணங்கிக் கொண்டு, என்ன இங்க பிரச்சனைங்க?
டேய், என்னை பத்தி தான் சொல்லுது.
கை தட்டாம இருக்காங்க பாத்தீங்களா? காசு கொடுக்காதீங்க. என்ன பிரச்சனை எங்க ரவியனுக்கு என்ன பிரச்சனை?
அவனுக்கு மூணு நாளா கழுத்து வலி,
எங்க செல்வராஜனுக்கு, எங்க மஞ்சனனுக்கு,
அவருக்கு இடுப்பு வலி, மூலம் பௌத்திரம் பல வியாதிகளும் வச்சுட்டு கொண்டு வந்தான்.
இங்க இலங்கைச்சிகள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்காங்க?
ஏதோ கடைசியில இந்த அம்மா நல்லா பேச மாட்டேன்.
குடும்பத்துக்கு இந்த வருஷமாவது பொறுப்பான பிள்ளைய கூட்டிட்டு போயிட மாட்டாமாங்கிற நப்பாசையில உட்கார்ந்துருக்க இளைஞர் கூட்டம்.
பொறுப்பான புள்ளைய கூட்டிட்டு போக வேண்டிய ஆள் இங்கேயே வந்து உட்காருது.
நடுவர்களே, பெண்கள் வந்தாதான் வாழ்க்கையில மகிழ்ச்சி வரும். அப்படி ஒளி விளக்கே வருங்க.
ஆ, நீ முதல்ல பல்லு விளக்கு, புள்ளி விளக்கு
ஆமாங்க, இப்படி திருவிழாவுக்கு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், எப்படி தெரியுமா அந்த பிள்ளைய பார்த்து பாட்டு போடுவாங்க.
எப்படி இருக்கும்? எப்படி?
நான் பாக்குறேன் பாக்குறேன் பார்க்காம நீ எங்க போற, நீ பாக்குற பாக்குற எல்லாம் பாக்குற என்ன தவிர, காணாத தெய்வத்தை கண் மூடாம பாக்கிறே, கண் முன்னே நான் இருந்தும் கடந்து போகிறியே, பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவல்லி பேச்சே கல்யாணி ராகமா, பார்வை கற்பூர தீபமா, ஸ்ரீவல்லி பேச்சே கல்யாணி ராகமா. அப்படி மகிழ்ச்சியா இருக்கணுங்க. இப்ப எங்க அண்ணன் என்ன பேச்சு பேசினார் மஞ்சுநாதன் அண்ணன். The world's costliest trouser wear Mister Manjunathan. What you are saying in the streets, always you are cheating woman.
என்ன பட்டிமன்றம் குமாரசாமி பேட்டையில் நடக்குதா, அமெரிக்காவில் நடக்குதா?
கோவங்க, என்ன பேச்சுங்க.
எனக்கு என்ன இங்கிலீஷ் தெரியாதா?
உங்களுக்கு தெரியுமா?
இங்க இங்கிலீஷ் பேசு.
நீங்க ஃப்ளூயண்டா பேசுவீங்களா?
பேசுவேன். நீங்க இங்கிலீஷ் பேசு.
The world's costliest trouser wear Mister Manjunathan.
யாருக்கா புரியுதா? ஆனா மகாராஜன் எல்லாருக்கும் தெரிஞ்ச இங்கிலீஷ் பேசுவான், ஃப்ளூயன்சியா பேசுவேன். இப்ப நான் பேசுறேன் எப்படி கைதட்டு வருதுன்னு பாருங்க.
Fluent. ஆ,
ஏன்னா புரிஞ்சா கைதட்டுங்க, புரியுற மாதிரி பேசுவேன். Respected sir, I am suffering from fever, unable to attend the class. Grant me for two days leave. You are faithfully, you are obediently, you are lovingly.
என்ன இத்தனை பேர் கை தட்டுறாங்க? நான்லாம் பள்ளிக்கூடத்துல வாத்தியார் டீச்சரா இருக்கிற தம்பி தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசிட்டு இருக்கா தெரியுமா?
இல்ல
பதினஞ்சு வருஷம் டீச்சரா வேலை செய்யறாங்க. எந்த டீச்சருக்காவது நீ லெட்டர் எழுதும் போது, லீவ் லெட்டர் எழுதும் போது லவ்விங்லி போடுவியா?
நான் போடுவேன்.
ஏன்
டீச்சருக்கு அண்ணன் பொண்டாட்டியா தான் நான் லவ்விங்லி போட்டேன், ஸ்வீட்லின்னு போடுவேன்.
தம்பி பொண்டாட்டின்னு சுகரான நடுவர்னு கரெக்டா நிரூபிக்கிறீங்க நடுவர்.
ஹலோ, சுகரை பத்தி நீங்க பேசாதீங்க, அவன் எவனுக்கு வந்தா தான் தெரியும்.
ஏன் நடுவர்கள
நீங்க நினைக்கிறீங்க சார், உண்மையிலே சுகர்காரனுக்கு சார் பசி வந்துச்சுன்னா பத்தும் பறந்து போயிடும். நான்லாம் ஹோட்டலில் எத்தனை தடவை சண்டை போட்டுருக்கேன் தெரியுமா? போய் இலையை போட்டு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா அது மாத்திரை போட்டுருவான். கப்பா கப்புன்னு எரியும். சும்மா எவனா கூப்பிட்டு சண்டை போட சொல்லுவோம். ஏய் சொத்தவையா கித்தவையான்னு சண்டை விட்டு வந்திருக்கேன். நீங்க சார் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. நான் மனசு விட்டு சொல்றேன். திருச்சியிலேருந்து பெங்களூர் பஸ் ஏறினேன். கொண்டலாம்பட்டி பைபாஸில் இறக்கி விட்டாங்க. அந்த ரவுண்டா நான் பக்கத்தில் எங்கே போவேன்? சேலத்தில். அங்கேருந்து உமன்ஸ் காலேஜ் இருக்கு. அதை தாண்டி அதை தாண்டி நடந்து போய் கால் கிலோமீட்டர் நடந்து போனேன். இவ்வளவு சிரமத்தை தாண்டி வாழ்றோம். சுகரை ஈஸியா சொல்லாதம்மா, வந்தா தான் தெரியும் அந்த வேதனை.
நடு நீங்க பெண்களை மதிக்காம எங்க மஞ்சண்ண எவ்வளவு பேச்சு பேசினார். எடங் இறங்கி நடந்து இப்ப எங்க அண்ணன் சேலத்துக்கு போகணுமே. போற வழியில எங்க அண்ணன் காலு தடுக்கி விழுந்து மண்டை ரெண்டா பொளந்து ரத்தம் கொட்டும் கொட்டு கொட்டுதுங்க. ஏ பெண்களை இத்தனை திட்டு திட்டினீங்களே போகும்போது ரெண்டா பொளந்து.
போகும்போது மண்டை ரெண்டா உடைஞ்சு
இப்ப எங்க ரவி அண்ணன் போயிட்டு இருக்க இருக்கவே ஒரு கையும் காலும் இழுத்துக்குச்சு, விக்கி விக்கி.
விக்கு விக்குன்னு இப்படி. வேற அவரு நான் காசு கொடுக்குறேன்ல, போதும் புண்ணியவதி தாய, இவன் மண்டட்டார உடையணும், அவன் வாதம் வந்து விக்கு விக்குன்னு இருக்கணும், உன் புருஷன் மட்டும் நல்லா இருக்கணும்.
ஐயோ நீங்க நல்லா இருக்கணும் நடுவர். எஜமான் காலடி மண்ணே ஏங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
இதான் பெண்கள் புத்தி.
இப்ப இவங்க ரெண்டு பேரும் உடம்பு முடியாம கிடந்தாங்கன்னா இத்தனை திட்டு மனைவியை திட்டினாங்களே, அந்த மனைவி தாங்க மண் பிச்சை எடுத்து மடிசோறு சாப்பிட்டு தீச்சட்டி எடுத்து பூ மிதித்து அங்க பிரதட்சணம் பண்ணி என் கணவன் உயிரை எப்படியாவது காப்பாத்தி கொடு தாயேன்னு அந்த மாரியம்மன்ட்ட வேண்டதே எங்க பெண் குல சிங்கங்கள்ங்க.
பாத்தியாடா, நீ இந்த பாயிண்ட சொல்றதுக்காக இவன் மண்டை உடையணும், அவன் கையை விக்கு விக்குன்னு இருக்கணும். இந்த பாயிண்ட நீ சொல்லிட்டு போக முடியாது. அதுக்கு அவன் மண்டையை உடைச்சாவன் வாதம் வந்து இழுத்து
அந்த மாதிரி நடந்ததா
ஒரு பாயிண்ட் சொல்றதுக்கு எவனையெல்லாம் இழுத்துக்கும்.
நடுவர்களே? ஏன் நீங்க நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும். ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க, மனைவி வந்தாதாங்க குடும்பத்துல மகிழ்ச்சி வரும். நடுவர்களே, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிங்க ஈரோட்லயே அறிவான பிள்ளை, அழகான பிள்ளை, காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா காலேஜ், காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா காலேஜ்னு அப்படி அடக்க ஒடுக்கமா இருக்கக்கூடிய அறிவான பிள்ளைங்க. அந்த பிள்ளை பின்னாடியே ஒரு பையன் அட்ரஸ் கொடு, அட்ரஸ் கொடு, அட்ரஸ் கொடு பின்னாடியே சுத்துறாங்க.
போஸ்ட்மேனா?
அந்த பிள்ளை திரும்பியே பார்க்கலையே.
ஓஹோ.
ஏன்னா ஈரோட்லயே அறிவான பிள்ளை, அழகான பிள்ளை அந்த பிள்ளை தான். அந்த பிள்ளை வேற எந்த பிள்ளை இல்லை, நான் தான்.
டேய் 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 டேய், இங்க வா வா வா, அங்கிட்டு போ, மரம் இருக்கு. ஏம்மா, கடைசி கட்டத்தில் இது மாதிரி கலவரத்தை உண்டு விட்டு விட்டு போயிடாத. நியாயம் தர்மம் இருக்கா? விட்றா விட்றா, பொறுமை பொறுமை மாப்பிள. Cool down cool down cool down cool down cool down cool down பக்காளி element cool down cool down.
நடுவர்களே, அப்படி அடக்க ஒடுக்கமான ஈரோட்லயே அறிவான பிள்ளைய என்னைய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க எங்க வீட்டுக்கார் இருபத்தி ஆறு அரியற ஒரே அட்டம்ப்ட்ல கிளியர்.
உண்மையிலே சார், இவங்க இந்த அம்மாவை பற்றி சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த அம்மாவை திருமணம் பண்ண முன்னாடி இவங்க வீட்டுக்காரரு ஈரோட்டில் பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருந்தார்.
ஆமாங்க,
பத்து லாரி சரக்கு வரும், பத்து லாரி சரக்கு வெளியில் போகும். அவ்வளோ பெரிய ஸ்டோர்ஸ். போன வாரம் பார்த்தேன், ஒரு பெட்டி கடை வச்சிருக்காரு சார். அதுவும் நாலு தாங்க தேங்காய் பாக்கெட் தான் தொங்குது. வியாபாரத்துக்கா மாப்பிள்ளைன்னு கேட்டேன், இது ஓன் யூஸ்க்கு வச்சுருக்கோம், அது போயிட்டு வந்து கால் குடைச்சல்னு சொல்லி இதை தேய்ச்சி விட்டேன், அது அதை தூக்கிடு. அப்படிப்பட்ட நல்ல ராசியான ஆள்.
நாலு பாக்கெட் என்ன வச்சிருந்தாலும் முதலாளியா உட்கார வச்சிருக்கோம்ல, அதாங்க எங்களுடைய பெருமை.
ஆமா ஆமா, நாலு தேங்காய் பாட்டு நாற்பது ரூபாய்க்கு ஒரு முதலாளி. அவர் அந்த கடை வச்சிருக்கிறது எதுக்கு தெரியுமில்ல?
அப்படியெல்லாம் சொல்ல
இது எப்போ போய் பச விட்டா இருந்தாலும் கூட்டி கொண்டு வீட்டில் வர்றதுக்கு ஒரு எக்ஸல் வச்சிருப்பார்.
நடுவர் அவர்களே, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எவ்வளவு பாசமான மனுஷன் தெரியுங்களா? என்னையெல்லாம் பிரிச்சு இருக்கவே மாட்டாருங்க. டெல்லி தமிழ் சங்கத்துக்கு மூணு நாள் நான் பேச போயிட்டேங்க. என்ன பார்க்காம கதறி கதறி ரயில்வே ஸ்டேஷன்ல அப்படியே நின்னு அழுத காட்சி இன்னும் என் கண்ணுல நிக்குது நடுவர் அவர்களே. மூணு நாள் என்ன பார்க்க முடியாதுன்னு அழுதா இருப்பாருங்க. அவ்வளவு பாசங்க.
நீ போனதுக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி சிரிச்சார், அது தெரியுமா உனக்கு?
அப்படியா நடுவர் அவர்களே?
மாப்பிள்ளை எங்க இருக்கியா? நான் இங்க இருக்கேன், வாங்க ரெண்டாயிரமா போவாங்கிட்ட அப்படின்னாரு.
நீங்க கெடுத்து வச்சிடாதீங்க, எங்க வீட்டுக்காரர் நல்ல மனுஷன் நடுவர்களே.
ஆ பெரியப்பா உங்க வீட்டுக்காரர் ஊறுகாய் போட்டோன்னா அதை பிடிச்சி சாப்பிட்டு விடுவோம்.
அப்படி ஏங்க எவ்வளவு பாசம் தெரியுங்களா?
ஆ
அப்படி போன்ல வாட்ஸ்அப்லயே ஃபோன் பண்ணி வீடியோ காலில் ஃபோன் பண்ணி அப்படி பாட்டா பாடுவாருங்க.
ஆ
எப்படி தெரியுமா நடுவர் அவர்களே? பணம் தான் எங்க ரவி அண்ணன் வந்து சொன்னாரு, பணம்.
இஞ்சி இடுப்பழகா. இஞ்சி எப்படி இருக்கும் நீங்க பாருங்களேன், தயவு செஞ்சு தடக்கு முடக்குன்னு இருக்கும். அது மாதிரி இடுப்பான். ஒரு காலத்துல பாட்டு வர்ணிச்சாங்க பத்திலா, நிலவு ஒரு பெண்ணாய். தயவு செய்து எல்லா பெண்கள்ட்டையும் சொல்றேன், நிலவு போல முகம்னு வர்ணிச்சாங்கன்னா நம்பாதீங்க. நிலவுக்கு போய் போட்டோ எடுத்து அனுப்பிட்டாங்க. இருக்க பள்ளம் குழி மேடு பள்ளம் அவ்வளவும் அதில் தான் இருக்கு. இவங்க அப்போல இருந்தே நம்மளை பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க. நான் நிறைய விஷயம் வச்சிருக்கேன், அடுத்த வருஷம் சொல்லுவோம்.
நடுவர்களே, குமாரசாமி பேட்டை வாழ் பெண்கள் இருக்காங்கல்ல, கல்யாணமான பெண்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, மாமியாரை குலதெய்வமா நினைச்சு வழிபடக்கூடிய புண்ணிய பெண்கள் வாழக்கூடிய புண்ணிய பூமி.
அந்த ஒரு ஆயா மண்ணவாரி தூத்துவாரு,
ஓ, இந்த அக்கா தலதலையா அடிச்சுக்கிறாங்க.
அப்ப அடிக்க தானே செய்வாங்க.
நடுவர்களே, நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி யோகா, நாங்களாம் கல்யாணம் பண்ணி இங்க குமாரசாமி பேட்டை பெண்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணி காலடி எடுத்து வச்ச உடனே வீட்டுக்குள்ள மாமனார், மாமியார், அத்தை, மாமா சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டீங்க. எப்படி சொல்லுவீங்க?
எப்படி தெரியுமாங்க ஐயா சொல்லுவோம்?
எப்படி சொல்லுவீங்க?
அப்பா, அம்மா.
அப்பா அம்மா அப்படித்தான் கூப்பிடுவீங்க மாமனார் மாமியார.
ஆமாங்க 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 ஆமா,
அப்பா அம்மா, அப்பா உங்க அப்பா அம்மாவை மாமா மாமியா, அப்போ உன் புருஷனை அண்ணே, உன் குழந்தனை தம்பி, எல்லாம் குடும்பம் விளங்கிருப்பா.
பாசமா இருப்போம், பொறுப்பா இருப்போம்.
பாயமா முறமாத்தியா கூப்பிடுவாங்க. நல்ல முறை வச்சிருக்காங்க. ரொம்ப கூப்பிடுவீங்க. நீ ஏன்டா ஆத்தி எடுக்கிற? நேரம் இல்லை, நான் அதனால பொறுமையா போய்கிட்டு இருக்கேன்.
நடுவர்களே, பாருங்க, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க. இன்னைக்கும் எங்க மாமியார் காலை தொட்டு கும்பிட்டு தாங்க அடுத்த வேலையை பார்ப்பேன்.
ஆ அவ்வளோ பாசம், அவ்வளோ பாசம்.
ஏன் தெரியுமா அவ்வளவு பாசம்? ஏன் தெரியுமா?
யா
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குறாங்க.
ஆ எங்கள் ஊரில் நேற்று ஒரு பெரிய கோடீஸ்வர வீடு, நைட்டு ஒரு மணிக்கு திருடன் குதிச்சவன் புருஷனை பொண்டாட்டி கட்டி வச்சுட்டு வாயில துணியை வச்சு அமுக்கி எல்லாத்தையும் கழட்டிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டிக்காரி என்ன அவுத்து அவுத்து கத்துனா குத்துவேன்னா கத்தவன குத்துவேன். அவுத்து விட்டான் பாரு. வாயில துணி எடுத்த உடனே சொன்னா, அவரை அவுத்து விடுப்பா, அவரை அவுத்து விடுப்பா, உன் புருஷனை ஒன்றும் செய்ய மாட்டேன், உன் புருஷன் இல்லைப்பா அவரை அவுத்து விடுப்பா, உன் புருஷனை ஒன்றும் செய்ய மாட்டேன், என் புருஷன் வர்ற நேரம் ஆச்சு அவரை அவுத்து விடுப்பான் இருக்கா. சனியை புருஷன் அடி லூசு. இப்போ இந்த பதட்டத்தில் பதறி இருக்காடா. நகை போனதுக்கு வரல, இவ இதுல பதறி இருக்கா. நீ தேவையில்லாம என்ன கிளப்பி விடாத, பேசாம இரு.
நடுவர்களே, ஏன் தெரியுமா எங்க மாமியார் அப்படி அவ்வளவு பாசமா வச்சிருக்கோம் தெரியுங்களா? எப்பவுமே பட்டிமன்றம் முடிச்சுட்டு நான் ரெண்டு மணிக்கு போனாலும் மூணு மணிக்கு போனாலும் எங்க வீட்டுல ஏதாவது முடிவு எடுக்கணும்னா ஈரோட்லயே அறிவான புள்ள வளர்மதி தான்.
பட்டிமன்றம் முடிஞ்சு வீட்டுக்கு போங்க சார், வீட்டுக்கு வீடு போங்க சார், முடிஞ்சு சார், அவ்வளோதான், பூரா புறாடு.
நடுவர்களை நம்பிடுவாங்க, கவனம் இருங்க. நீங்க சொல்ல சொல்ல வெள்ளை சட்டை வேற போட்டிருக்கீங்க.
சரி சரி சரி, நான் சரி சொல்கிறேன் நம்பிடுறேன்.
நடுவர்கள் ஈரோட்டே அறிவான பிள்ளை, அந்த பிள்ளைதான் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் வளர ஒரு வார்த்தை கேட்டுட்டு முடிவு எடுப்போம், அவ்வளவு அறிவான பிள்ளைன்னு சொல்லி வச்சிருக்காங்க நடுவர்களே.
ஆ, உன் வீட்டில் சரி எடுக்கட்டும் எடுக்கட்டும்.
நடுவர்களே, ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் பெண்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு எங்க ரவி என்ன சொல்லிட்டு போனாருங்க. ஆயிரம் பிரச்சனை புகுந்த வீட்டுல எங்களுக்கு வந்தாலும் கூட என்ன தெரியுமா பண்ணுவோம், பிறந்த வீட்டுல போய் என் மாமியார் என்னைய கொடுமைப்படுத்துறாங்க, எங்க மாமனார் கொடுமைப்படுத்துறாங்க, என் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறாங்கன்னு ஒருபோதும் பெண்கள் பிறந்த வீட்டுல போய் புகுந்த வீட்டை பத்தி ஒரு குறை கூட சொல்ல மாட்டார்கள். ஏன் தெரியுமா? கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை நடத்தியிருக்காங்க, எனக்கு பின்னாடி தம்பி இருக்கிறான், எனக்கு பின்னாடி தங்கச்சி இருக்கிறான், ஒருபோதும் குடும்பத்துல குறை வந்துவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தானே மறைத்துக் கொண்டு வாழக்கூடிய பொறுப்பான பெண்களால் தானங்க ஆண்கள் மகிழ்ச்சியுடன் நடக்கிறீங்க.
கண்டிப்பாம்மா.
நடுவர்களே, வாழ்க்கையில ஆயிரம் குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க, பணம் சம்பாதிச்சு கொடுக்குறோம்னு சொன்னாங்களே, கணவனின் அழகு கொண்டு வந்து தருகின்ற பணத்தில் இருக்கிறதாக நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைங்க. கணவனின் அழகு கொண்டு வந்து தருகின்ற பணத்தில் இல்லைங்க, மற்றவர்கள் முன்னாடி மனைவிக்கு கொடுக்கின்ற மரியாதையில் தான் கணவனின் அன்பு அடங்கி இருக்குதுங்க. மணிக்கணக்கில் பேசுறது பாசம் நினைக்கிறீங்களா? மணிக்கணக்கில் பேசுவது பாசம் இல்ல, மனம் விட்டு மனைவியிடம் பேசு பாருங்கள், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உண்மையா நடந்த சம்பவம் நடுவர் அவர்களே, உண்மையாக நடந்த சம்பவம். கல்யாணமாகி ஆறு மாதம் தான் ஆகுது. கணவனும் மனைவியும் வண்டியில போறாங்க. வண்டியில போகும்போது எதிர்த்தாப்புல வந்த லாரி அடிச்சு கணவன் அப்படி தூக்கி வீசப்படுறான். மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்தன உடனே அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் சொல்றாங்க, உன் கணவனுக்கு இடுப்புக்கு கீழே செயலிழந்து போச்சு, இனிமேல் அவன் காலம் முடுக்க படுத்த படுக்கையாகத்தான் இருப்பான் என்று மருத்துவர்கள் கைவிரிச்சிடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம், சீ, இவனை நினைச்சு நீ ஏமா கண்ணு கலங்குற, இவனை விட்டுட்டு இன்னொரு பணக்கார பையனா பார்த்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு நீ சந்தோஷமா உன்னுடைய வாழ்க்கைய நடத்துன்னு அந்த மனைவி கிட்ட மற்றவர்கள் எல்லாம் சொல்லும் போது அந்த பெண் சொன்ன ஒற்றை வார்த்தை என்ன தெரியுமா? அந்த வீர தமிழச்சி சொன்ன ஒற்றை வார்த்தை என்ன தெரியுங்களா? வெறும் உடல் இன்பங்களை பகிர்ந்து கொள்வது மட்டும் மகிழ்ச்சி அல்ல, இதயங்களை பகிர்ந்து கொள்வதுதான் உண்மையான மகிழ்ச்சி. காலம் முழுக்க என் கணவன் காலடியில் விழுந்து சேவகம் செய்து சாவேனே தவிர இன்னொரு ஆம்பளைய மனசால கூட நான் நினைச்சு பார்க்க மாட்டேன்னு ஒரு தமிழச்சி சொன்னால் என்று சொன்னால், அப்படிப்பட்ட மனைவிமார்கள் நம்முடைய சமூகத்தில் இருக்கின்ற காரணத்தினால் தானங்க குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு மலை கிராமத்தை சேர்ந்த தமிழ் செல்வி என்கின்ற பெண்கள், மலை கிராமத்தை சேர்ந்த தமிழ்ச்செல்வி என்கின்ற பெண், கணவன் இல்ல, கணவன் இறந்து போயிட்டான். தான் பெற்ற ரெண்டு குழந்தைகளுக்கும் கண்ணு தெரியல. கண்ணு தெரியாத பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க. அவங்க கிராமத்துக்கு ஒரு மருத்துவ முகாம் வருது. அந்த மருத்துவ முகாமுக்கு வந்த மருத்துவர்களை போய் பார்த்துட்டு, என் பிள்ளைக்கு கண்ணு தெரியுங்களா, என் பிள்ளைக்கு கண்ணு தெரியுமான்னு போய் கேட்கறாங்க. அந்த மருத்துவர்கள் சொல்றாங்க, யாராவது இறந்து போனால் அந்த இறந்தவர்களுடைய கண்களை எடுத்து உன் மகளுக்கு நாங்கள் பொருத்துவோம், கண்டிப்பாக கண்ணு தெரியும் உன் பிள்ளைக்குன்னு சொன்ன போது அந்த கிராமம் முழுக்க அன்னைக்கு கத்திக்கிட்டே ஓடுனாங்க. என் பிள்ளைங்களுக்கு நாளைக்கு கண்ணு தெரிஞ்சிரும், என் பிள்ளைங்களுக்கு நாளைக்கு கண்ணு தெரிஞ்சிரும், என் பிள்ளைங்களுக்கு நாளைக்கு கண்ணு தெரிஞ்சிரும் கத்திக்கிட்டே ஓடுனாங்க. அடுத்த நாள் தற்கொலை செய்து செத்து போய் தான் பெற்ற ரெண்டு பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு கண்ணை கொடுத்து விட்டு செத்து போனாள் என்று சொன்னால் அதுதான் பொறுப்பான பெண்கள். கட்டிட மனைவி குடிக்க பணம் தரலன்னு சொல்லி சமீபத்துல நடந்த செய்தி நடுவர்களே, கட்டிட மனைவி குடிக்க பணம் கேட்டிருக்கிறான். அந்த மனைவி சொல்றா, கூலி சாயங்காலம் கொடுப்பாங்க.